நம்ம வீட்டில் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு வந்து நல்லா பிளாஸ்டிக் கப்பில், நல்லா சிலிக்கான் கப்பில் நல்லா சாப்பாடு ஊட்டுறோம்னு பார்க்குறோம். சிலிக்கான்னாலும் பிளாஸ்டிக் தான் வருது. இன்றைக்கி பிளாஸ்டிக்கில் எந்த ஒரு சூடான பொருளை போட்டு நீங்கள் சாப்பிட்டாலும் அது கூட அந்த பிளாஸ்டிக் ரியாக்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளாஸ்டிக்கை மைக்ரோ பிளாஸ்டிக்காக, நேனோ பிளாஸ்டிக்காக அது கூட கலந்து திருப்பி அது உங்களுக்குள்ள உணவாக உள்ளே போய் தான் சேரப்போகுது. அதே மாதிரி இன்றைக்கி எல்லாமே வந்து அந்த பிளாஸ்டிக் பெட்ரோலியம் ப்ராடக்ட்டோட மிக்ஸ் ஆக்கி தான் இன்றைக்கி கொடுக்குறாங்க. டேரெக்டாக குழந்தையோட உணவில் அதை நீங்கள் வைக்கும்போது தானாக பிஞ்சு குழந்தைங்களுக்கும் அது வந்து போய் சேர வேண்டிய ஒரு விஷயமா பிளாஸ்டிக் போயிட்டுருக்கு. பண்ணக்கூடாது. தயவு செஞ்சு இந்த மாதிரி வேப்பங்கரண்டிகளை பயன்படுத்தும் போது குழந்தைங்களுக்கு பல்லு கடித்து சாப்பிடும், கடிப்பாங்க. இதை கடிக்கும் போது ஈனலும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அந்த வேப்பங்கசப்பு சின்ன வயசுலேருந்து போகும்போதே இன்னும் நல்லா இம்யூன் வரும். இது வந்து நீங்கள் செர்லாக்கில் வீட்டிலேயே செய்யக்கூடிய போரேஜ், செர்லாக் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தி இதில் குழந்தைங்களுக்கு எடுத்து ஊட்டும் போது ரொம்ப நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்த தலைமுறை ரொம்ப ஆரோக்கியமாக மாற ஆரம்பிப்பாங்க. இது நம்மளோட சணலில் வெப்சைட்டில் நீங்கள் வாங்கிக்க முடியும். sanal.eco அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் கூகுளில் போய் சணல் டைப் பண்ணாலே ஃபஸ்ட் நம்ம வெப்சைட் தான் வரும். நீங்கள் அதில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி.